முத்தமிழறிஞர் Kalaignar பிறந்த திருவாரூரை முன்னேற்ற முதலமைச்சர் MKStalin தலைமையிலான திமுக அரசு பல திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்தியுள்ளது. ரூபாய் 3 கோடியில் திருத்துறைப்பூண்டியில் காய்கறி மார்க்கெட், ரூபாய் 8 கோடியில் அரசு மருத்துவமனையில் கூடுதல் கட்டடம், ரூபாய் 4.77 கோடியில் வடுவூர் பறவைகள் சரணாலய மேம்பாடு, ரூபாய் 2.14 கோடியில் கூத்தாநல்லூர் நகராட்சி பகுதிகள் மேம்பாடு, கூத்தாநல்லூரில் ரூபாய் 1.40 கோடியில் புதிய பேருந்து நிலையம், ரூபாய் 1.56 கோடியில் நவீன எரிவாயு தகன மேடை, ரூபாய் 1.20 கோடியில் நகர சுகாதார நிலையத்திற்கான புதிய கட்டடங்கள், ரூபாய் 5 கோடியில் தாலுகா அரசு மருத்துவமனை கூடுதல் கட்டடம், கொற்கை ஊராட்சியில் 2.65 கோடியில் கால்நடை பண்ணை, விளக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் 1.36 கோடியில் கூடுதல் கட்டடம், தலா ரூபாய் 1 கோடியில் புலிக்கரை மற்றும் பூங்காவூர் பகுதியில் நெல் கொள்முதல் நிலையம், ரூபாய் 1 கோடியில் கொரடாச்சேரியில் அரசு பொது மருத்துவமனை, ரூபாய் 65 லட்சத்தில் வலங்கைமானில் பத்திரப்பதிவு அலுவலகம், முக்குளம் சாத்தனூர் ஊராட்சியில் ரூபாய் 77.89 லட்சத்தில் கிராம அறிவு மையம், ரூபாய் 10 கோடியில் நரசிங்கமங்கலம் மற்றும் மாத்தூர் ஆகிய கிராம பகுதிகளை இணைப்பதற்கு புதிய பாலம், ரூபாய் 2 கோடியில் வலங்கைமான் மகா மாரியம்மன் கோவிலில் பக்தர்கள் தங்குமிடம் மற்றும் முடி காணிக்கை செலுத்துவதற்கு புதிய கட்டிடங்கள், திருவாஞ்சியத்தில் ரூபாய் 1.55 கோடியில் ஆரம்ப சுகாதார நிலையம், பூந்தோட்டம் ஊராட்சியில் ரூபாய் 65 லட்சத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், சேரன்குளம் ஊராட்சி பாமணி ஆற்றின் குறுக்கே ரூபாய் 6.06 கோடியில் பாலம், ரூபாய் 35 லட்சத்தில் முடிக்கொண்டானில் கிராம சுகாதார நிலையம், ரூபாய் 45 லட்சத்தில் ஆலங்குடியில் கிராம சுகாதார நிலையம், ரூபாய் 62.50 லட்சத்தில் வடுவூர் மேல்பாதி ஊராட்சியில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம், ரூபாய் 20.90 கோடியில் மன்னார்குடி மூவாநல்லூரில் நெல் சேமிப்பு கிடங்கு, ரூபாய் 3 கோடியில் நன்னிலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மகளிர் விடுதி, ரூபாய் 20 கோடியில் மன்னார்குடி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் அதிநவீன தீவிர சிகிச்சை பிரிவு, ரூபாய் 13.27 கோடியில் திருவாரூரில் புதிய காய்கறி மார்க்கெட் என பல எண்ணற்ற திட்டங்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. ரூபாய் 1 கோடியில் கொரடாச்சேரியில் கால்நடை மருத்துவமனை, ரூபாய் 26.76 கோடியில் மன்னார்குடியில் ஒருங்கிணைந்த நவீன பேருந்து நிலையம், ரூபாய் 16.30 கோடியில் திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தை மேம்படுத்தும் பணிகள், வலங்கைமான் முதல் நீடாமங்கலம் வரை 13 கிலோமீட்டருக்கு புதிய தார் சாலைகள், பாலங்கள் கட்டும் பணிகள் முடிவடைந்து விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வரவுள்ளன. ரூபாய் 12.60 கோடியில் மன்னார்குடி தொகுதியில் திருமேனி வாய்க்கால் மற்றும் அதன் பிரிவு வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டுள்ளன. நிர்வாக ரீதியாக முத்துப்பேட்டை தனி தாலுகாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மக்கள் நலனுக்காக கூத்தாநல்லூரில் அரசு மற்றும் கலைக்கல்லூரி கட்ட DMK MLA Poondi K Kalaivanan தன்னுடைய சொந்த 3.5 ஏக்கர் நிலத்தை இலவசமாக கொடுத்துள்ளார். அதில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. திராவிட மாடல் அரசின் இந்த திட்டங்கள் திருவாரூர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு ஒரு புதிய உந்து சக்தியை தந்துள்ளதோடு மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்கும் பெரிதும் உதவியுள்ளன. Kalaignar கண்ட கனவுகள் முதலமைச்சர் MKStalin அவர்களின் தொலைநோக்கு பார்வையால் திருவாரூர் மண்ணில் நிஜமாகி வருகின்றன. முத்தமிழறிஞர் Kalaignar பிறந்த மண் இன்று புதிய திட்டங்களால், புதிய வசதிகளால் பொலிவு பெற்றுள்ளது.